பெண் வழக்கறிஞராக ஒரு அம்மா வேலை செய்கிறாங்க, பேர் வேண்டாம். அப்போது அந்த அம்மா கல்யாணம் ஆயிடுச்சு, க கணவர் ஒரு பத்திரிகையாளர். திடீர்னு பார்த்தா அந்த வழக்கறிஞர் பெண் வழக்கறிஞரான சவுக்கை காணும். அதோட நம்ம விஜயகுமார் சார் தலைமுழுகிட்டு, அதாவது உண்ட இடத்தில் இரண்டகம் செய்வது, இதுதான் இவருடைய அரசியல் அடிச்சுவடி. குண்டர்களை சாராய் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், சமூக விரோதி, சட்ட விரோதி அடைக்கிற குண்டர் சட்டத்தில் மூணு யார்? அன்பழகன் ஒருத்தர், ஒரு பானிபூரி விற்கிற கி கிஷோர் கே சாமி பதினஞ்சு கிலோ இருப்பார், அவரும் இப்போ அரசியல் விமர்சகர், அவரையும் குண்டர் சட்டத்தில் அடைச்சாங்க. அவரு மகாலட்சுமி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குது. மகாலட்சுமி டிவி மகாலட்சுமி அந்த அம்மா ஒரு செய்தி வாசிப்பாளர், ஒரு வழக்கறிஞர். அந்த அம்மாவை கிஷோர் கே சாமி உனக்கு ஹெச்ஐவி இருக்கான்னு கேட்குறான். இவ்வளோ அயோக்கியத்தனம் எல்லாம் இந்த இந்த சவுக்கு கோஷ்டி. அப்புறம் ஓனர் எஸ்ஆர்எம் பச்சைமுத்து, இவர் அவரை பிளாக்மெயில் பண்ணுறாரு. இப்படி மாணவர்களுக்கெல்லாம் நீங்கள் எஸ்ஆர்எம் அறக்கட்டையிலேருந்து பணம் கொடுக்குறீங்க, அறக்கட்டையில் ஏது பணம் போட்டு அடித்த உடனே எப்போ அடிச்சிடாது இருந்தா ஒரு அமௌண்ட் இன்று வரை மா மாதம் மாதம் கப்பம் கட்டுறாங்க. இந்த சவுக்கு அடுத்து என்ன பண்ணுறாரு? உலகறிஞ்ச விஷயம், கள்ளக்குறிச்சியில் அந்த ஸ்ரீமதி வழக்கு, அந்த ஊரே கோவப்பட்டு போய் அடிச்சு நொறுக்குது அப்படின்னா எவ்வளவு குற்றவாளின்னு பாருங்க. ஏன் ஸ்ரீமதி கா பாடியை கொண்டு போய் அந்த காய்கறி வாங்குற வண்டியில் ஆம்னி வேனில் கொண்டு போய் அந்த ரவிக்குமார் எங்கே போடுறான்? மாச்சுவரியில் போடுறான். மாச்சுவரியில் இருக்கிற மக்கள் அடிச்சு அடிச்சு விரட்டுறான்ல, அடிச்சு விரட்டு ஆபீஸெல்லாம் சூறையாடுறான். அங்கே காண்டம் இருக்கு. யார்? ரவிக்குமாருடைய அறையில் இருக்கு. இவர் என்ன பண்ணுறாரு? செய்தி எடுக்க போறார். போயிட்டு ரவிக்குமார் வங்கி கடனில் தத்தளிக்கிறார். ஏடாச்சு உலகமே கோவப்பட்டு அடிச்சு நொறுக்குது, இது தற்கொலை தற்கொலை, அந்த பொண்ணு காதல் பண்ணிச்சு, கத்திரிக்காய் பண்ணிச்சு. அப்போ இவர்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா?
Movie World Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா Tamizha Pandian ஐயா கிட்ட. சமீபத்துல ஒரு விஷயத்தை பத்தி எல்லாரும் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது, எது உண்மை அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
என்ன பேச போறேன்னு உங்களுக்கு தெளிவா தெரியும். நேரடியா கேள்விக்குள்ளே வரேன். savukku shankar அவர்களை திடீர்னு ஒரு படம், இந்த படத்தோட போஸ்டரை போட்டு ட்விட்டர்ல ஒரு விஷயம் போட்டிருக்காரு. ஸோ அந்த விஷயத்துக்காக அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. என்ன நடந்தது? நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இது மட்டும் கிடையாது, நிறைய கேசஸ் இருக்கு, பணம் வாங்கியிருக்கிறாங்க, ஆஹ் வீட்டுக்குள்ள போயிட்டு கைது பண்ண போகும்போது கதவு பூட்டிட்டு பிரச்சனை பண்ணாரு, போலீஸ்க்கான மரியாதை கொடுக்கல அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுட்டே இருக்கு. ஸோ எல்லாரும் குண்டு கட்டா தூக்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோக்கள் போட்டிருக்காங்க. இதை பத்தி, இதனால நாங்க எங்களை கைது பண்ண போறாங்க, ஆள் வராங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த விஷயத்துல எது உண்மை, எது பொய், என்ன நடந்தது, அதை மட்டும் சொல்லுங்களேன்.
இப்போ சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு லஞ்ச ஒழிப்பு துறையில் ஒரு தட்டச்சர், இதுதான் அவருடைய வாழ்க்கை. அவங்க அப்பா அந்த வேலையை பார்க்குறாரு, அவர் இறந்துடுறாரு. இறந்த பிறகு அந்த வேலையை கருணை அடிப்படையில் அவருக்கு கொடுக்குறாங்க. சுருக்கமாக சொல்லிடுறேன். அப்போது அந்த வேலையை பார்த்து கொண்டிருந்தவர் நிறைய ரகசியங்களை, அரசு ரகசியங்கள் அதெல்லாம் வெளியில் வருது. எங்கே வருது? மீடியாவுக்கு வருது. அப்போது திமுக ஆட்சியில் உளவுத்துறை ஐஜியாக இருந்த ஜாபர் சேட்டு, நக்கீரன் காமராஜும் இரண்டு பேரும் ஈருடல் ஓர் உயிர். அப்போ என்னையா மீடியா நிறைய செய்தி வெளியே வருது. உதாரணத்துக்கு அப்போ அமைச்சராக இருந்தாங்க பூங்கோதை ஆலடி அருணா. அவங்க விஜிலன்ஸு அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி ஒரு வழக்கை நீங்கள் மறைச்சிருங்க, இப்படி பேசுகிறத செய்தியாக வெளியே வருது. அதோட அந்த அம்மா அமைச்சர் பதவியே போச்சு. இதெல்லாம் யார் லீக் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சவுக்கு. அரசு சம்பளத்தை வாங்கி கொண்டு அரசு ரகசியங்களை வெளியில் விற்கிறார். இதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறார். சிறையில் அடைத்த பிறகு சிறையிலிருந்து அவரை வெளியே எடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு மூத்த வழக்கறிஞர் விஜயகுமார். அவர் தான். அவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு. காசுக்காக இவரை எடுக்கலை. இவரை சரி ஒரு ஆனால் ஆதரவற்ற ஒரு நபர், காவல்துறைக்கு எதிராக இருக்கார். இந்த கம்யூனிஸ்ட் வழக்கறிஞரை பொறுத்து சொல்லணும்னா அவர் பார் கவுன்சில் தேர்தலில் நின்னாருன்னா ஆயிரக்கணக்கான ஓட்டு வாங்குவார், செலவு பண்ணாமல். அப்போ அவ்வளவு நல்ல மனுஷன் அவர். அவர் தான் இவருக்கு அடைக்கலாம். இவரை என்ன பண்ணுறா போலீஸு, நார்கோட்டிக் அனஸ்தியா, மயக்க நிலைக்கு, ஆள் மயக்க நிலை கொண்டு போய் உண்மை எடுக்கணும்னு முடிவு பண்ணி கோர்ட்டில் ஆர்டர் வாங்குறதுக்கு நிற்கிறாங்க.
ஆ.
மூத்த வழக்கறிஞர் விஜயகுமார் போய் அவனோட அவனோட அவனுடைய மூளை செல்ல சிதைக்க முயற்சி பண்ணுறீங்க, நீங்கள் இதில் மிகப்பெரிய சதி இருக்குன்னு போராடி இவனை காப்பாத்துறாரு.
பரவாயில்ல.
இல்லைன்னா அன்னைக்கே என்ன இருக்கும், மூளை செல்கள் சிதைக்கப்பட்டு கருக்க, அது பெரிய கதை ஆயிருக்கும். அப்போ தன்னுடைய அலுவலகத்தில் வச்சு, அப்போ வந்து சவுக்குங்கிறது வெப்சைட் தான், இப்போ யூடியூப்லாம் இல்லை. சரிப்பா உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இதில் போட்டுட்டு உட்காந்துரு. அவர் அலுவலகத்திலேயே ஒரு கம்ப்யூட்டர் ஆள் அம்புன்னு கொடுக்குறாரு. அப்போ அங்கே வழக்கறிஞராக, பெண் வழக்கறிஞராக ஒரு அம்மா வேலை செய்கிறாங்க, பேர் வேண்டாம். அப்போது அந்த அம்மா கல்யாணம் ஆயிடுச்சு, க கணவர் ஒரு பத்திரிகையாளர். திடீர்னு பார்த்தா அந்த வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞரான சவுக்கை காணோம். ஆ சவுக்கு கல்யாணம் ஆகி மனைவி எங்கே இருக்காங்க? திருச்சியில் இருக்காங்க. இது ஒரு ப பத்திரிகையாளனுடைய மனைவி, ஒரு வழக்கறிஞர், ரெண்டு பேரும் ஆளை காணோம்.
அதோட நம்ம விஜயகுமார் சார் தலை முழுகிட்டு, அதாவது உண்ட இடத்தில் இரண்டகம் செய்வது. உண்ட இடத்துல சாப்பாடு போட்டீங்கன்னா போகும்போது ச பக்கத்தில் இருக்கிற சா சட்டி சாமானா அண்டா குண்டாலாம் திருடிட்டு போயிடுறது. இதுதான் இவருடைய அரசியல் அடிச்சுவடி. இங்கிருந்து போய் செட்டில் ஆன இடம் ப்ரெஸ் கிளப், பழைய ப்ரெஸ் கிளப். எல்லா குற்றவாளிகள் கூடுற இடம் அது. நான் எப்படி நான் அபாண்டமான சொல்லலை, மூணு பேர் அங்கே குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பத்திரிகையாளர் மன்றத்தில் குண்டர்களை சாராய் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், சமூக விரோதி சட்ட விரோதி அடைக்கிற குண்டர் சட்டத்தில் மூணு யார்? அன்பழகன் ஒருத்தர், ஒரு பானிபூரி விற்கிற கி கிஷோர் கே சாமி பதினஞ்சு கிலோ இருப்பார், அவரும் இப்போ அரசியல் விமர்சகர், அவரையும் குண்டர் சட்டத்தில் அடைச்சாங்க. அவரு மகாலட்சுமி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குது. மகாலட்சுமி மகாலட்சுமி அந்த அம்மா ஒரு செய்தி வாசிப்பாளர், ஒரு வழக்கறிஞர். அந்த அம்மாவை கிஷோர் கே சாமி உனக்கு ஹெச்ஐவி இருக்கான்னு கேட்குறான். எவ்வளோ அயோக்கியத்தனம் எல்லாம் இந்த இந்த சவுக்கு கோஷ்டி. அப்போது ப்ரெஸ் கிளப்பில் போய் செ செட்டில் ஆன பிறகு இவர்களுக்கு என்ன வேலைன்னா blackmail journalism, blackmail journalism. சாதாரண ஆளையில இவங்க பிளாக்மெயில் பண்ணுறது இல்லை. பச்சைமுத்து, எஸ்ஆர்எம் பச்சைமுத்து, பச்சைமுத்து ஒருக்க ஜெயிலுக்கு போயிட்டார்ல, மாணவர்கள்ட்ட பணமெல்லாம் வாங்கி மதன் தலைமறைவாகி அதில் இவர் தொடர்ந்து அடிக்கிறாரு. அடித்த பிறகு பச்சைமுத்து ஜெயிலில் இருக்கார். மாணவர்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு மதன் தலைமறைவாயிட்டார். அப்போ இவர் தான் அதுக்கு பொறுப்புன்னு இவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. உள்ள கழுதி நின்று இருக்கார் நம்ம ஓனர் எஸ்ஆர்எம் பச்சைமுத்து. இவர் அவரை பிளாக்மெயில் பண்ணுறாரு. இப்படி மாணவர்களுக்கெல்லாம் நீங்கள் எஸ்ஆர்எம் அறக்கட்டையிலேருந்து பணம் கொடுக்குறீங்க, அறக்கட்டையில் ஏது பணம் போட்டு அடித்த உடனே எப்போ அடிச்சிடாதுன்னு தான் ஒரு அமௌண்ட் இன்று வரை மா மாதம் மாதம் கப்பம் கட்டுறாங்க. ஒரு ஆளை பிளாக்மெயில் பண்ணுகிற நபராக இருக்கிறார் இந்த savukku shankar. அப்போ இது இப்படி ரெண்டா மகாலட்சுமியுடைய குடும்ப சண்டை, மகாலட்சுமியுடைய மச்சினிச்சியும் அது வேற ஒரு மாதிரி ஒரு சண்டை, ஒரு இல்லீகல் சண்டை. களத்தில் குதிக்கிறார். ஆ களத்தில் குதிச்சு மகாலட்சுமியை காவல்துறை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த ப்ரெஸ் கிளப் அக்யூஸ்டு கும்பல் எல்லாம் கொண்டு போய் எக்மோர் கோர்ட்டில் நிறுத்துறானுங்க மகாலட்சுமியை சிறையில் போடுறதுக்கு.
ஆ.
பாலுக்கு அவர் அந்த அம்மா ஒரு வழக்கறிஞர், தடா சந்திரசேகருடைய ஜூனியரு. அந்த அம்மா போய் பால் கனகராஜர் உதவி கேட்டேன்னு பால் கனகராஜ் ஒரு வழக்கறிஞர் டீமை கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷன் ஜாமீனோ கோர்ட்டு ஜாமீனோ கூட்டிகிட்டு வந்துடுறாரு. கூட்டிகிட்டு வந்த பிறகு நீங்கள் மகாலட்சுமியை மிக கேவலமாக அதாவது பாலியல் ரீதியாக கடுமையாக கேவலமாக எழுதுறான். சொல்ல வாயில சொல்ல முடியாது. உடனே அந்த அம்மா கோர்ட்டுக்கு போகுது. சங்கர சுப்பு வக்கீல். சங்கர சுப்பு சார் ஒரு மனித உரிமை போராளி, தெரியுமில்ல உங்களுக்கெல்லாம். ஆ அவரை அவர் கூட இந்த வழக்கிலேருந்து நீ வா வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஏப்பா நான் எந்த வழக்கில் வா ஆஜராகணும், எது நடத்தணும்னு நான் முடிவு பண்ணணும், வழக்கறிஞர் பார் கவுன்சில் பதிவு பண்ணியிருக்கேன், நீ எப்படி என்ன சொல்லலாம்? இப்படி சொன்ன பிறகு பால் கனகராஜே விட்டுட்டு போயிட்டார் அந்த வழக்கு. ஆமாம் நீங்களே பார்த்துக்குங்க, என்னை எல்லாம் மிரட்டுறானுங்க. யார் இந்த கும்பல், ப்ரெஸ் கிளப் கும்பல்னு. பால் கனகராஜே விட்டுட்டு போறாருன்னா இவனு எவ்வளோ பூத கும்பலாக இருப்பானுன்னு பாருங்க. அதுக்கு பிறகு சங்கர சுப்பு சார் ஒரு மீசை போலீஸ் அதிகாரியால் தன்னுடைய மகனை இழந்திருக்கார். கொன்று ஐசிபி ஏரியில் போட்டு போயிட்டான் அந்த ஒரு அதிகாரி. அப்போது இவன் என்ன எழுதுறான் அந்த சவுக்கு இணையதளத்தில், தடயங்களை மறைக்கிறார், காவல்துறைக்கு உண்மை சொல்ல மாட்டேங்கிறாரு, இப்படியெல்லாம் எழுதுறான். அவன் செத்து போயிட்டான், அநியாயமாக ச செத்து போயிட்டான் அந்த கோசல். கோசலை மீசை அதிகாரிக்கு ஆதரவாக இப்போ விஜய் ஆனந்தன்னு ஒரு பத்திரிகையாளர் இருக்கான், அவனை வச்சு சங்கர் சுப்பு அத்தனை விஷயங்களையும் வாங்கி அந்த மீசை அதிகாரி கொடுத்தான். அதனால அவன் செத்து போயிட்டான் சீ சீக்கிரமாக. ஒரு குழும எடிட்டர் கோசல் ராம நாற்பத்தொம்பது வயசுலேயே பைபாஸ் பண்ணி செத்து போயிட்டான். பாவம் சும்மா விடாது, நான் பெரியார் தொண்டை, பாவத்தெல்லாம் நம்புறதில்லை, இயற்கையை நான் நம்புகிறேன். அப்போது இந்த செய்திக்கு பின்னால் சங்கரசுப்பு போய் அழுகிறாரு உயர்நீதிமன்ற நீதியரசர் சிடி செல்வட்ட, என்னை இப்படியெல்லாம் தொந்தரவு பண்ணுறானுங்கய்யா, என்னை அபாண்டமாக என் மீது பழி போடுறான். அவர் இதை விசாரித்து உடனே ட்ராய்க்கு நோட்டீஸ் போட்டு அதை சவுக்கை தடை பண்ணிடுறார்.
ஓ!
உயர்நீதிமன்றத்தை தடை செய்யப்பட்ட குற்றவாளி இந்த சவுக்கு தடை பண்ணியாச்சு. தடை பண்ண உடனேயும் உடனே பத்திரிகையாளர் குரல் வலை நசுக்கப்பட்டதுன்னு அக்கிஸ்டுகள் அக்கிஸ்டுகள் பூரா போலீஸ் தேடப்படுகிற குற்றவாளி குண்டாஸ் பூரா ப்ரெஸ் கிளப்பில் ப்ரெஸ் மீட்டு எல்லாம் ஒரு முப்பது நாற்பது கேமரா இருக்குது. அப்போது மகா எல்லாம் உட்காந்துருக்காங்க. நான் போய் கேட்டேன், ஐயா இதில் யார் பத்திரிகையாளர்? எல்லாம் யூடியூப்பில் இருக்குது. ஆ அரசு ரகசியத்தை எடுத்து விற்றவனெல்லாம் பத்திரிகையாளலாம், சிறையில் போட்டவன ப்ரெஸ் மீட் அப்போயே கலைஞ்சு போச்சு.
இதெல்லாம் உண்மைதானா?
யூடியூப்பில் இருக்குது பாருங்க எல்லாம்.
ம்.
உடனே மகாலட்சுமி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்குது. மகாலட்சுமி சங்கரசுப்பு ரெண்டு பேரும், நாங்கள் பத்திரிகையாளர்களுக்கு எதிரான ஆட்கள் அல்ல.
எதிரான இல்ல. ஆ.
உடனே இந்த கிஷோர் கே சாமி யூடியூப்பில் இருக்குமா, இப்போ எடுத்து பாருங்க.
சரி.
ஆ பதினஞ்சு கிலோ பாடி பானிபூரி விற்கிறவன் அவன் ஒரு பத்திரிகையாளர்னு யார் சவுக்குக்கு அடியாள். உனக்கு ஹெச்ஐவி இருக்கா, எய்ட்ஸ் இருக்கா, அந்த அம்மாவை போட்டு குடைச்சல் பண்ணுறான். எல்லாம் யூடியூப்பில் இருக்குது. நான் உடனே எந்திரிச்சு, ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணுறீங்க, நீங்கள்லாம் பத்திரிகையாளரா? அவ ஒரு சகோதரி தானே, அவள் அந்த அம்மா ஒரு ஒரு ஊடகவியலாளர், ச உலகமே தெரிஞ்ச ஒரு செய்தி வாசிப்புலாம் கேட்கலாமாடா? அதோட ஒரே அடிப்படை சண்டையே முடிஞ்சு போச்சு. இப்படி பதினைந்து ஆண்டு காலமாக நானும் அந்த நக்கீரன் பிரகாசம் இவர்களை ஏற்று போராடிட்டே இருக்கோம்.
இந்த கேள்வி கேட்டு ப இன்னைக்கு நேற்று போராட்டம் இல்லை, எத்தனை வருஷம்?
கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. பதினஞ்சு வருஷமா.
பதினைந்து ஆண்டு கால போராட்டம்.
ஆ, ஆ.
இப்போ இவர் அடுத்து எப்படி ப்ரொமோட் ஆகுறாரு?
ஆ.
ஊடகவியலாளராக ப்ரொமோட் ஆகுறாரு. எங்கே போய் சேர்றாரு? எல்லாம் அங்கே இருக்கிற பூரா பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட் அத்தனை, மறைந்த ஜான் வில்கின்ஸு, கோசலு, இப்படி அத்தனை பயலுகளும் அந்த முதலாளியே ஒரு பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட். யார்? வரதராஜன். அந்த சொத்து வந்து ஜவஹர் பழனி பழனி பண்ணுது. அதை ஏமாற்றி உண்டை வந்து பிராடி ஊர் பிராடி விரட்டு ஆட்டையை போட்டு அவ்வளோ பேர் உட்காந்துருக்கானுங்க. அவ அந்த செட்டியார் போய் ஜெ ஜெயலலிதாட்ட அழுகிறாரு, கருணாநிதிட்ட அழுகிறாரு, சிதம்பரத்திட்ட அழுகிறாரு. எங்கே அழுதும் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சொத்தை இன்னைக்கு வரைக்கும் மீட்க முடியல.
ம், ம்.
இது ஒரு அப்படி ஒரு கும்பலா. அப்போ இந்த ஜவுக்கு அடுத்து என்ன பண்ணுறாரு? உலகறிஞ்ச விஷயம், கள்ளக்குறிச்சியில் அந்த ஸ்ரீமதி வழக்கு, அந்த ஊரே கோவப்பட்டு போய் அடிச்சு நொறுக்குது.
ஆமா சார், ஆமா.
அப்படின்னா எவ்வளவு குற்றவாளின்னு பாருங்க. ஏன் ஸ்ரீமதி கா பாடியை கொண்டு போய் அந்த காய்கறி வாங்குற வண்டியில் ஆம்னி வேனில் கொண்டு போய் அந்த ரவிக்குமார் எங்கே போடுறான்? மாச்சுவரியில் போடுறான். மாச்சுவரியில் இருக்கிற
அது அதெல்லாம் அதெல்லாம் மறக்க முடியாது சார். அந்த குழந்தைய எடுத்துட்டு ஆ.
அப்போ அந்த அம்மா பார்த்துட்டு அங்கே மாச்சூரில் இருக்கிற ஒரு வயசான நர்ஸு, அட பாவிகளா, பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வந்த பிள்ளைகளை இப்படி சீரழிச்சு சிதைச்சு சின்னாமணமாகி போட்டு கிடக்குது.
ம்.
அப்போ அப் ஒரு தாய்க்கு தான், பெற்றவளுக்கு தான் அந்த அந்த வழி தெரியும்.
வலி தெரியும், வலி தெரியும்.
அந்த அம்மா இப்படி சொன்னது உலகம் பூரா இந்த செய்தி.
ம்.
இது மிகப்பெரிய கொலை, கற்பழிக்கப்பட்டு கொலை செஞ்சிருக்கிறான்.
ம்.
மக்கள் அடிச்சு அடிச்சு விரட்டுறான்ல, அடிச்சு விரட்டு ஆபீஸ் எல்லாம் சூறையாடுறான். அங்கே காண்டம் இருக்கு. யார்? ரவிக்குமாருடைய அறையில இருக்கு சாராய போத்தல், ஜானி வாக்கர் பெட்டு.
காணாம.
அப்போ ஒரு பள்ளியினுடைய நிர்வாக அலுவலகத்தில் இதெல்லாம் எப்படி இருக்கும்? இப்படியெல்லாம் நிறைய செய்தி. இவர் என்ன பண்றாரு? செய்தி எடுக்க போறாரு. போயிட்டு ரவிக்குமார் வங்கி கடனில் தத்தளிக்கிறார். ஏடாச்சு, உலகமே கோவப்பட்டு அடிச்சு நொறுக்குது, பள்ளிக்கூடத்தை கா பஸ்ஸையும் தீ வைக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பலாயிரம் பேர் கோவப்படுறான். அதுக்கு முன்பு ஒரு மாணவ கிணத்துல விழுந்து கிணத்துல கிடக்கிறான். இப்படி பல ரகசியங்கள் அங்கே. இந்த ரவிக்குமார் அவர் இருபத்தஞ்சி கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் காப்பாற்றி இப்போ அவர் வந்துட்டார் அவர். ஆ இப்போ இவர் அவருக்காக அவரும் பெலிக்ஸ் ரெண்டு பேரும் நியாயப்படுத்துகிறான். இது தற்கொலை தற்கொலை, அந்த பொண்ணு காதல் பண்ணிச்சு, கத்திரிக்காய் பண்ணிச்சு. ஆ அப்போ இவர்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? இவர்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி இருக்கா? ஆ நீங்கள் போன முறை பெண் காவலர்கள் பணி உயர்வு வந்தால் அருணுடைய அந்த புறத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லி, அப்போது இவனெல்லாம் யார்? ஆ இவனெல்லாம் யாருன்னு பாருங்க. அப்போது உனக்கு அக்கா தங்கச்சி சகோதரி ஏதோ போலீஸ் வேலையில் இருந்தால் அந்த பொண்ணு ஒரு ப்ரொமோஷன் ஆயிடுச்சுன்னா ஒரு வேளை அங்கே போயிட்டு வந்திருக்குமோ? இப்படியான ஒரு ஒரு சமூக பார்வையை உருவாக்குற ஒரு குற்றவாளி எப்படி ஊடகவியலாளராக இருக்க முடியும்? முதல்ல அடுத்து ஒரு பத்திரிகையாளருடைய மனைவியை தள்ளிட்டு வந்துட்டேன்.